வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார், இந்த பாசக்காரர்கள் அப்படின்னு சொன்னா கன்னி ராசி அப்படி சொல்லுவாங்க.
ம் ம் எஸ்
இந்த பாசக்காரர்களான கன்னி ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு?
எஸ் அந்த சிம்பலுக்கு ஏற்ற மாதிரியே அவங்க கையில அந்த கதிரும் இருக்கும், அது அறுக்கிற இதுவும் இருக்கும், வெட்டுறதும் இருக்கும்.
ஓகே
நாலு பாசமும் கொடுப்பாங்க, பிரச்சனை பண்ணா அறுத்த விட்டுருவாங்க.
ஓகே
அந்த கன்னிராசி வந்து நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையா பாக்குறதுனால நிறைய அவங்க எடுக்கிற முயற்சிகள் நிறைய தடங்களாயிட்டு இருக்கும். சரிங்களா?
ம்
ஆனா கவலைப்படுறதுக்கு இல்லைங்க. இந்த குரு பயிற்சி எல்லாம் நிறைய மாதல் வருது. என்னென்னன்றது இப்ப வரிசையா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கையில காசு தங்கும். கையில வந்து கஷ்டம் இருந்தாலும் கையில காசு தங்கும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். ஸோ நம்ம கையில காசு தங்குது, குடும்பத்துல சந்தோஷம் இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு திடகாத்தமா இருந்துருவோம். ஸோ அது ஒண்ணு. முயற்சி ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிப்பாங்க. ஆஹ் முக்கியமா அவங்க எல்லாம் வேலைக்கு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணாலோ, படிப்புக்கோ, இல்லை வெளியே எங்கேயோ போறதுக்கோ முய எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே அவங்க வின் பண்ணுவாங்க. ஸோ அது ஒண்ணு நல்லது. நான்காம் இடம் நல்லா இருக்கு. அவங்க எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஆஹ் வீடு மனை வாங்கணும், வண்டி வாங்கணும், நகை ஸ்டாக் மார்க்கெட்ல வாங்கணும்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் டைம் சூப்பரா இருக்கு. என்னன்னா டாக்குமெண்டேஷன் கரெக்டாக பண்ணிடணும். ஏன்னா குரு சனி ரெண்டு பேரும் பாக்குறாங்க டாக்குமெண்டேஷன். நான் எங்க பெரியப்பா பையன்கிட்ட தான் பைக் வாங்கினேன், அப்புறம் பேர் மாத்திக்கிறன்ற கதைலாம் கிடையாது. வாங்கின உடனே பேரை மாத்திடணும். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு டாக்குமெண்டேஷன் எல்லாத்துலயும் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. கன்னிலாம் வந்து எப்படின்னா நகைலாம் பார்த்து வாங்கணும். நகை ஆசைப்படுவாங்க. கன்னியில நிறைய பெண்கள் பிறப்பாங்க, அவங்களுக்கு நகை மேல ஆசை இருக்கும். ஆனா க எந்த நகை வாங்கணும்னு தெரியணும். கன்னி அதுவும் முக்கியமா ஹஸ்தம்னா கையில தங்க மோதிரம் போடவே கூடாது. தங்கம் சீக்கிரம் அவங்களுக்கு கையில நிக்காது. அப்ப அவங்களுக்கு பரிகாரம் என்ன, தங்கத்தை போடக்கூடாது, வேற எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். வீடு நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எந்த ராசி அதுல எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட்னு இருக்கு, அதெல்லாம் ஒரு தடவை கன்சல்டேஷன் எடுத்தாங்கன்னா நம்ம கிளியரா அதை சொல்லலாம். ஆஹ் இன்னொன்னா ஆறாம் வீடு அந்த எதிரிகள் தொல்லைலாம் நிறைய, அது எல்லாம் கம்மியாகும். அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள், முக்கியமா இந்த அஸ்தம், சித்திரை, இவங்களுக்கு இந்த அடிவயிறு பிரச்சனை நிறைய வரும். அந்த இஷ்யூஸ் எல்லாம் நிறைய இப்ப கம்மியாகும். ஆஹ் கல்யாணத்துக்கும் நேரம் நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கு நேரம் நல்லா இருக்கு, அவங்க தாராளமா பார்க்கலாம். பொண்ணு மாப்பிள்ளை வீடு போறதா இருந்தா நம்ம எப்பவுமே சொல்றதுதான், புதன் வியாழன் வெள்ளி இதுல போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வீடு பாருங்க. கல்யாணம் பண்றதா இருந்தாலும் இந்த மூணு நாள்ல பண்றது வந்து ரொம்ப நல்லது. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து சின்ன சின்ன உரசல்கள் வரும். ஏன்னா அந்த ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன உரசல்கள் வரும்.
கண்டினியூஸா தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதான் இவங்க வந்து பெண் தெய்வ வழிபாடுலாம் பண்றது ரொம்ப நல்லது. வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது நம்ம கடைசியில என்னென்ன தெய்வங்களும் நம்ம அதை சொல்லலாம். எட்டாம் வீடு நல்லா இருக்கு. கடன் கொடுக்கறது, கடன் ஏதோ ஒரு பிரச்சனை, இப்ப நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதுக்கெல்லாம் கடன் எடுக்கிறாங்க, தேவைப்படுதுன்னா கடன் நிறைய கிடைக்கும், இஎம்ஐ எல்லாம் கிடைக்கும். எவ்வளவு தேவையோ அதுக்கு அளவா வாங்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் ஸ்மூத்தா போகும். குருமார்களை போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. அவங்களுடைய டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட், ஆஃபீஸில் நம்ம சீனியர் அண்ணா அக்காலாம் நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குருமார்களை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது தரும். அண்ட் இவங்க பத்தாம் வீடும் ரொம்ப நல்லா இருக்கு. வேலையில ப்ரொமோஷன், வேலையில நல்ல விஷயத்துக்காக டிரான்ஸ்ஃபர், வேலையில புது புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறது எல்லாம் நல்லா இருக்கும். கரெக்டா வரும்போது கரெக்டா அதை எடுத்து அவங்க ப்ராசஸ் பண்ணாலே அவங்க வந்து ஜெயிச்சிடலாம். ஆஹ் இவங்களுக்கு வந்து பதினோராம் வீடும் நல்லா இருக்கு. அது அவங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுல ப்ராஃபிட்லாம் வர்றதுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. அதை எடுத்து சரியான விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா ஜெயிச்சிடலாம். என்னன்னா இவங்களுக்கு வந்து தூக்கம்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா பன்னெண்டுல சனி இருக்காரு, கேது இருக்காரு, அதனால தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஒரு ஒரு அருகம்பில்ல தலைக்காணி கீழே வச்சுட்டு படுத்துட்டா நல்லது. எங்க போறாங்களோ அவங்க ஒரு பேக்லயோ பாக்கெட்லயோ ஒரு அருகம்பில் வச்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த தூக்கம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே போகும். சரி, உங்களுக்கு ஓவராலா நல்லா இருக்குங்க. அதுவும் முக்கியமா குடும்பஸ்தானம், பண விஷயம், ஆஃபீஸ் சம்பந்தமான விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கு. ஜஸ்ட் இவங்க பண்ற செலவை மட்டும் அவங்க பார்த்து சிக்கனமா பண்ணாங்கன்னா எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் அவங்க வந்து தாராளமா வெளியே வந்துடலாம். முக்கியமா இந்த வருஷம் வந்து அந்த குழந்தை பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை பேருக்கு நல்லா இருக்கு. கண்ணில நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் லவ்வாவது ட்ரையாவது பண்ணுவாங்க. அவங்க லவ் செட் ஆகிறதுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே லவ் பண்றவங்களுக்கு கல்யாணத்துக்கு மாத்துறதுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு. அவங்க வீட்டுல பேசி அடுத்து என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதுக்கு அவங்க தாராளமா எடுக்கலாம் சார்.
ஓகே சார், இதை தாண்டி இப்ப இவங்களுக்கு வழிபாடு, கோயில் வழிபாடு அப்படின்னு வந்தா எந்த மாதிரி கோயில் வழிபாடு சொல்லலாம்?
ம்
இல்லை அதை தாண்டி அவங்கள இன்னும் மாத்திக்கிறதுக்கு, மெருகேத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை சொல்லலாம்?
பெரும்பாலும் அம்மன் வழிபாடுகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அம்மன் வழிபாடுகள், பெருமாள் வழிபாடா இருந்தா ஆண்டாள், அப்படி இல்லைன்னா நம்ம கிருஷ்ணர், பெருமாள், இவங்க வழிபாடும் ரொம்ப நல்லது. புதன் ஹோரையில போய் அவங்க வழிபாடுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இவங்க வந்து ஆஹ் சாமிக்கு படையல் போட்டு வழிபட்டாலும் நல்லது. அந்த குலதெய்வத்துல இவங்க சக்கரை பொங்கல் போட்டு வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அன்னதானமாவும் சக்கரை பொங்கலோ பிள்ளையா புளியாதுரை இதெல்லாம் அவங்க அன்ன அன்னதானமா எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவு நல்லது சார். இது கோவில்ல மட்டும் இல்லை, இப்ப வீட்லயே இவங்களுக்கு நேரம் சரியில்லை, இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருதுன்னா இவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னா இவங்க பாசம் அதிகமா காட்டுவாங்க, அன்பு காட்டுவாங்க. அப்ப நல்லா நீங்க சமைச்சு போட போட ஒரு தடவை ரெண்டு தடவை ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. பெருசா நல்லா இருக்குன்னா கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க ரெண்டு மூணு தடவை கண்டினியூஸா பண்ண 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 அவங்க மைண்டு தானா மாறும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து என்ன, வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சா அதை வச்சு பிளே பண்ணலாம். நம்ம ஸ்ட்ரென்த்து பாசம் நல்லா காட்டுவோம், நல்லா சமைப்போம். கன்னிராசி நல்லா சமைக்கும். சமைச்சு சமைச்சு போறவங்க போடுங்க உங்க ஃபேமிலிக்கு நல்லா பாசம் கட்டுங்க, தானா மாறிடுவாங்க, நீங்க சொல்றதை கேட்பாங்க.
ஓகே சார், இதை தாண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமா, ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜர் என்னென்ன கிரகங்கள்னா, ஒண்ணு குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு வரும். ஸோ ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்துதான் நம்ம வந்து இப்ப எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்னு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒண்ணு, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை இருபத்தி ஏழு அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவுல தான், வருஷத்துக்கு நடுவுல வருது. மேஜரா இன்னொன்னு யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தஞ்சு கடைசியும் நடக்குது. அதான் சொன்ன, இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள், மூணு ராகு கேது சேர்த்து நாலு கிரகங்கள், இந்த நாலு கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னொன்று, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்ப பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்க வேணா பாருங்க, இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்க சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்னு தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்க இப்ப பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது, நிறைய ஆன்மீக கோவில்களை சுத்தி நிறைய கமர்ஷியலாவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவல்ல நடக்கும். அதுலயும் இந்தியா தமிழ்நாடுல ரொம்ப அதிகமா வருங்க இந்த வருஷம். இன்னொரு சார், இப்ப இந்த வருஷம் ஜன் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேற. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமான் சந்திரன், ஆஹ் இவரு இந்த பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே ஆஹ் இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலா நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம்.
இந்த வருஷம் வந்து சாமியை பத்தி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்க தெய்வத்தை உங்க இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்க இஷ்ட தெய்வம் ஒண்ணு, ஆனா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா மூணு தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபர்ஸ்ட் குல தெய்வம், அடுத்து உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம். இந்த மூணு தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாத்திட்டே வந்துருவாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கு. தெய்வ வழிபாடு கையில வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பா எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.